மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பாதரங்குடி கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சின்னமுத்து மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக பரிவார ஆலயங்களான சித்தி விநாயகர், குபேர கணபதி, ஸ்ரீ பூரண புஷ்கலா உடனாகிய ஸ்ரீ ஐயனார் கன்னி, ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ ஐயப்பன் ஆலயங்கள் திருப்பணி செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ சின்னமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேகமானது கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், கணபதி பூஜை, வாசு சாந்தி, கும்பலங்காரம், கலாகர்ஷன், யாகசாலை பிரவேசம் போன்ற முதல் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கி இன்று நான்காம் கால பூஜைகளுடன் பிரம்மஹத்தி, ரக்ஷாபந்தன் பூஜைகளுடன் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாட்டுடன் கோவில் சிவாச்சாரியார்கள் முன்னிலையில் ஸ்ரீ சின்னமுத்து மாரியம்மன் மற்றும் பரிவார ஆலயங்களில் அஷ்டபந்தன விமான மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்பு மூலஸ்தான கும்பாபிஷேகம் நடைபெற்று பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான கிராமவாசிகள் மற்றும் பொதுமக்கள், பக்த கோடிகள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பழனி அருகே பச்சளநாயக்கன்பட்டியில் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் தபோவனம் அமைந்துள்ளது. இங்கு புதிதாக அமைக்கப்பட்ட ஸ்ரீமத் அருணகிரிநாத சுவாமிகள் சன்னதிக்கு திருக்குடமுழுக்கு நன்னிராட்டு விழா நடைபெற்றது. முன்னதாக மகா கணபதி பூஜை நடத்தப்பட்டு அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்வேறு புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்கள் மூலம் கோபுர கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பக்தர்கள் மேல் தெளிக்கப்பட்டது. பின்னர் அலங்காரங்கள், அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. திருப்பணி குழு தலைவர் வேதமூர்த்தி தலைமையில் நடைபெற்று திருக்குடமுழுக்கு நன்னிராட்டு விழாவில் கணக்கன்பட்டி, சத்திரப்பட்டி, ஆயக்குடி, ஒட்டன்சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான ஆன்மீக பெரியோர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கன்னார் தெருவில் பழமை வாய்ந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நேற்று முன்தினம் யாகசாலை பூஜைகள் துவங்கின. இன்று காலை ஆறாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. பின்னர் புனித நீர் அடங்கிய கடங்கள் வைக்கப்பட்டு சிறப்பு யாகங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் மகா புண்ணாகதி நடைபெற்று மேள தாளங்கள் உள்ளிட்ட மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடங்கள் ஊர்வலமாக கோவில் கோபுரங்களுக்கு எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அங்காளம்மன் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே கீழ்கண்டமங்கலம் கிராமத்தில் சிவனடியார்கள் சார்பில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட பதினோரு அடி உயரத்தில் ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட ஐந்து முகங்களான ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம் என்ற பஞ்சமுகம் கொண்ட அருள்மிகு ஸ்ரீ பச்சை நாயகி என்னும் அபயாம்பிகை அம்மன் உடனுரை அருள்மிகு ஸ்ரீ பஞ்சமுகேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் பாத விநாயகர், வள்ளி தெய்வானையோடு மூன்று முக முருகன், காலபைரவர், சண்டிகேஸ்வரர், பதினெட்டு சித்தர்கள், கொடிமரம், நந்தீஸ்வரர், பலிபீடம் மற்றும் நவகிரக தெய்வங்களுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாஜனம், மகா கணபதி பூஜை, ஐஸ்வர்ய மகாலட்சுமி ஹோமம், வாசு சாந்தி நடைபெற்று முதல் கால யாக வேள்வி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ரக்ஷாபந்தனம், திருமுறை பாராயணம், கோ பூஜை, இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்று யாத்ரா தானம், கடம் புறப்பாடாகி கோபுர கலசங்கள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பஞ்சமுகேஸ்வரருக்கு பால், தயிர், விபூதி, சந்தனம், திருமஞ்சனம், பன்னீர், பஞ்சாமிர்தம், மஞ்சள் என பதினோரு வகையான வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. அதே போல பெண்கள் ஏராளமானோர் பால்குடம் சுமந்து வந்து பஞ்சமுகேஸ்வரருக்கு பாலாபிஷேகம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பஞ்சமுகேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் திருச்சுழி, அருப்புக்கோட்டை மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த கோவில் தமிழ்நாட்டில் வேறெங்கும் இல்லாத வகையில் முதன் முறையாக நேபாள நாட்டில் உள்ளதைப் போல பிரம்மாண்டமான சிலை வடிவமைப்புடன் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கும்பாபிஷேக ஏற்பாடுகளை சிவனடியார்கள் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பெரியதச்சூர் மதுரா விநாயகபுரம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ முத்து மாரியம்மன் உள்ளிட்ட கிராம தெய்வ ஆலயங்களுக்கு புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு காலை மங்கள இசையுடன் ஆரம்பிக்கப்பட்டு நான்காம் கால யாக பூஜையில் விசேஷ திரவிய பொருட்கள் மற்றும் பட்டு வஸ்திரங்கள், பழங்கள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து மகா பூர்ணாகதி செலுத்தி கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் காலை ஒன்பது முப்பது மணியளவில் யாத்ரா தானம் என்னும் கலசங்கள் புறப்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கருவறை விமான கோபுரத்தை வந்தடைந்தது.
தொடர்ந்து கருவறை விமானம் மற்றும் எதிர் விமானம் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு மகா அபிஷேகம் என்னும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ முத்து மாரியம்மன் பக்தர்களுக்கு ரம்யமாக காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விநாயகபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் அடுத்து கீழ்பேரமநல்லூர் கிராமத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு ஸ்ரீ காஞ்சி சாய் அன்னக்ஷேத்திர ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி ஆலய வளாகத்தில் யாகசாலைகள் அமைக்கப்பட்டு யாக குண்டங்களில் பல்வேறு விசேஷ திரவிய ஹோமங்கள் நடைபெற்று பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்டு புனித நீர் அடங்கிய கலசங்கள் புறப்பாடாகி மேளதாளங்கள் முழங்க மங்கள இசை இசைக்க ராஜகோபுரத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு ஓம் ஸ்ரீ சாய்நாதா என அங்கு கூடியிருந்த பக்தர்களின் பக்தி பரவச கோஷங்களுக்கிடையே கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வெகு சிறப்பாக நடந்தேறியது. மேலும் அங்கு கூடியிருந்த திரளான பக்தர்களின் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்பு சாய்பாபாவிற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் சாய்பாபா பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கும்பாபிஷேக விழாவில் கீழ்பெரமநல்லூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏராளமான கிராம பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சாய்பாபாவை வேண்டி விரும்பி சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டு சென்றனர். மேலும் வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் சாய்பாபாவின் அருட்பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஊர் பொதுமக்களுடன் இணைந்து விழா குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் ஒன்றியம் ஆகூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று பழமை வாய்ந்த ஸ்ரீ வாழ்நெடுங்கண்ணி அம்மன் சமேத தான்தோன்றீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக ஆறு கால யாக பூஜைகள் நடைபெற்று சிறப்பு பூஜை பூர்ணாகுதி நடைபெற்றது. பின்னர் கடம் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து கோபுர கலசத்திற்கு சிறப்பு பூஜை நடைபெற்று கோவிலில் அனைத்து கோபுர கலசத்திற்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அப்போது கோபுர கலசத்தின் மேல்புறம் கருட பகவான் வட்டமிட்டது. அதனை கண்ட பக்தர்கள் சிவாய நம என கரகோஷத்துடன் தரிசனம் செய்து வழிபாடு செய்தனர். மேலும் சிறுவன் மற்றும் சிவனடியார் சிவசங்கினை ஒலிக்க செய்து தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகம் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெறாமல் இருக்க சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தீயணைப்பு துறையினர் மற்றும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
உலக சிவனடியார்கள் திருக்கூட்டத்தின் சார்பில் தமிழகம் முழுவதிலும் இருந்து நூற்றி ஐம்பது சிவனடியார்கள் இலங்கையில் தேவார பாடல் பெற்ற திருத்தல யாத்திரை புறப்பட்டனர். நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து புறப்படும் சிவனடியார்கள் காங்கேசன் துறைமுகத்தை அடைகின்றனர். அங்கிருந்து மன்னார் திருக்கேதீச்சரம் திருக்கோவில், நாவற்குடா சிவன் கோவில், மண்டூர் கந்தசாமி திருக்கோவில், கங்காதீஸ்வரர் கடற்கரை சிவன் கோவில், பாலசேன பெரியசாமி சிவன் கோவில் உள்ளிட்ட பல்வேறு ஆலயங்களை தரிசனம் செய்கின்றனர். இலங்கை சிவனடியார்களுடன் சிவத்தொண்டு மற்றும் சிவ பணிகளிலும் கலந்து கொள்கின்றனர். அங்கு பயிற்சி பெற்ற சிவனடியார்கள் மங்கை வள்ளிக்கும்மி நடனம் அரங்கேற்றம் செய்கின்றனர். மேலும் கடல் கடந்து வள்ளிக்கும்மி நடனத்தை அங்குள்ளோர்களுக்கு கற்றுக் கொடுக்க போவதாகவும் தெரிவித்தனர். புதுச்சேரி மகாத்மா காந்தி வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு சித்தி விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் சித்தி விநாயகருக்கு பல்வேறு ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் கோவிலில் உள்ள ராஜகோபுரம் மற்றும் கோவிலில் உள்ள பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை அருள்மிகு சித்தி விநாயகர் ஆலய பரம்பரை ஆலய தர்மகர்த்தாக்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி திருமுடி நகர் ஸ்ரீ கங்கை விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த வாரம் கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் ஸ்ரீ கங்கை விநாயகருக்கு பல்வேறு ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் கோவிலில் உள்ள ராஜகோபுரம் மற்றும் கோவிலில் உள்ள பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ கங்கை விநாயகர் ஆலய பரம்பரை ஆலய தர்மகர்த்தாக்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.